அனைவருக்கும் வணக்கம் மக்களே, welcome to Velai T N channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நடந்து முடிந்த DRB மற்றும் எஸ்ஆர்பிக்கான தேர்வு ரிசல்ட் வந்து என்றைக்கு வெளிவரும்ன்ட்டு நிறைய பேர் கேட்டுட்ருக்கோம். நம்ம எல்லாருமே ஆவலோடு இருக்கோம். ஆனால் இன்றைக்கி வந்திருக்க செய்தியை பார்க்கும்போது கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. ஆல்ரெடி வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, குளறுபடி ஏதாவது நடக்குதா சார் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு எதுவும் இல்லை, ஏன்னா இது வரைக்கும் கேஸும் யாரும் போடலை, தேர்வுக்கான தேர்ச்சி பட்டியலும் வந்து வெளியிட்டுருவாங்க போன்ற நம்பிக்கையில் தான் இருந்தோம். ஆனால் ஒரு ஒன்று ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி ஒரு செய்தி வந்து வெளியிட்டிருந்தாங்க இந்த செய்தித்தாளெல்லாம், அரசு இதில் வந்து குளறுபடி நடந்திருக்கு அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கு அரசு வந்து முற்றிலும் மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி நியூஸில் ஜி ஜி நியூஸில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பாருங்கள், எல்லோரும் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த குளறுபடி வந்து நம்ம DRB எஸ்ஆர்பிலையும் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்த மாதிரி குளறுபடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினாத்தாள்கள் வந்து ஆல்ரெடி கசிஞ்சிடுச்சு எக்ஸாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே. அது எந்த வழியாக போயிருக்குன்னு தெரியல, தபால் மூலமாக போயிருக்கோ எப்படி ஏதோ ஒரு மூலமாக கசிஞ்சிருக்கு. ஏன்னா ஒரு சில நபர்கள் வந்து இரநூறுக்கு இரநூறு மதிப்பெண் எடுத்ததாகவும் தகவல் வந்து வெளில கசிஞ்சிருக்கு போன்ற செய்தி வந்து அவங்க வந்து செய்தியில் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. இதெல்லாம் கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, என்ன ஆகும்னு தெரியல. ஆல்ரெடி நமக்கு வந்து ரிசல்ட்ஸ் இன்னும் வரல வேறு. இப்போயும் வந்து நேற்று தான் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்லாம் வந்து அப்லோட் வேறு பண்ண சொல்லியிருந்தாங்க, ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க, நாளைக்கு நைட்டுக்குள்ளார பண்ணுங்க அப்படின்ட்டு. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா செய்தி இது மாதிரி வந்திருக்கு. இது என்ன நடக்கும்னு தெரியல. நிறைய பேர் வந்து கேட்டிருந்ததுக்கு வலுக்கும் விதமாக வந்து இந்த செய்தி வந்து வெளியிட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குளறுபடி வந்து இதில் நடந்திருக்கு, இதை வந்து வெளிப்படையாக பார்க்கணும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன நடக்கும், ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னே தெரியல ஃப்ரெண்ட். நான் வந்து செய்தியும் வந்து உங்களுக்கு இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன், இந்த வீடியோவுக்கு பின்னாடி அதுவும் வரும் பாருங்கள்.
இன்னும் அணையாத நிலையில் கூட்டுறவுத்துறையிலும் முறைகேடு நடந்திருப்பதாக அதிர வைக்கும் புகார் எழுந்திருக்கிறது. கூட்டுறவு சங்கங்களில் உதவியாளர், இளநிலை உதவியாளர் என இரண்டாயிரத்து ஐநூற்று பதிமூன்று காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு ஆகஸ்ட் மாதம் வெளியானது. சுமார் ஐம்பதாயிரம் பேர் விண்ணப்பித்த இந்த காலி பணியிடங்களுக்கான தேர்வு அக்டோபர் முதல் வாரத்தில் நடைபெற்றது. இளநிலை டிகிரி என்ற தகுதியுடன் தேர்வு நடத்தப்பட்ட நிலையில் அந்த தேர்வில் முறைகேடு நடந்திருப்பதாக கூறப்படுகிறது. இன்னும் தேர்வு முடிவுகள் வெளியாகாத நிலையில் முன்கூட்டியே வினாத்தாள் லீக்காகி இருப்பதாக கூறப்படுகிறது. தேர்வெழுதிய சிலரில் இருநூற்றுக்கு இருநூறு மதிப்பெண்கள் எடுத்திருப்பதாக தகவல் கசிந்திருக்கிறது. முன்கூட்டியே வெளியாக வேண்டிய தேர்வு முடிவுகள் இன்னும் வெளியாகாமல் இருப்பதற்கு காரணமே முறைகேடு நடந்திருப்பதால் தான் எனவும் கூறப்படுகிறது.
கூட்டுறவு சங்கங்களில் உயர் பொறுப்புகளில் இருக்கும் அதிகாரிகள் தங்களுக்கு தெரிந்த அல்லது நெருக்கமானவர்களுக்கு முன்கூட்டியே வினாத்தாளை கசிய விட்டு முறைகேடு செய்திருப்பதாக பகீர் குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இன்னும் குறிப்பாக வாட்ஸ்அப், டெலிகிராம் உள்ளிட்ட சமூக வலைதள செயலிகள் மூலமாக அனுப்பினால் சிக்கிக் கொள்வார்கள் என்பதால் தபால் மூலமாக வினாத்தாள்களை அனுப்பி வைத்திருக்கலாம் எனவும் சந்தேகம் எழுப்பப்பட்டுள்ளது. மேலும் தேர்வு எழுதியவர்களில் சுமார் நூறு பேருக்கு தபால் மூலம் வினாத்தாள் முன்கூட்டியே அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது எனவும் அந்த நூறு பேர் மூலமாக பல பேருக்கு வினாத்தாள் லீக் ஆகியிருக்கலாம் எனவும் சொல்லப்படுகிறது. ஆகையால் கூட்டுறவு சங்கங்களின் காலி பணியிடங்களுக்கான தேர்வில் என்னென்ன முறைகேடுகள் நடந்தது என்பது குறித்து விசாரணை நடத்துவதோடு வினாத்தாளை லீக் செய்த அதிகாரிகள் யார் யார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது. மேலும் பணம் வாங்கிக் கொண்டு வினாத்தாள் லீக் செய்யப்பட்டதா என்ற கோணத்திலும் விசாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது. இந்த காலி பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்படுவோர் கூட்டுறவு வங்கிகள் மூலம் விவசாயிகளுக்கு கடன் கொடுக்கும் பணிகளை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்ற நிலையில் லட்சம் லட்சமாக பணம் கொடுத்து வேலைக்கு சென்றுவிட்டு அந்த பணத்தை விவசாயிகளிடமிருந்து கமிஷனாக வசூலிக்க வாய்ப்பிருக்கிறது என்ற அச்சமும் எழுந்திருக்கிறது. எப்படியாவது அரசு பணிக்கு சென்றுவிட மாட்டோமா என ஏக்கத்தில் இருக்கும் இளைஞர்கள் கனவில் மண்ணள்ளி போடும் வகையில் பணம் வாங்கிக் கொண்டு வேலையை விற்றுவிடுவது நிறுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்திருக்கிறது.
என்ன சொல்கிறதுனே தெரியல, எப்படி இருக்கணும் புரியல ஒன்றும். இப்போ நியூஸு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னன்றதை பார்ப்போம்.